ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ரெண்டாவது டெலிவரி ஒரு வழியாக கொடுத்துட்டோம். கொடுத்தோடனே இன்னொரு சர்ப்ரைசிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மணி வந்து ரெண்டு மணி தான் ஆகுது. நம்ம இங்கேருந்து இப்போது பி வண்டியிலேருந்து சில்பாட்டா டோல்கேட்டை போய் அங்கேருந்து நம்ம சேலத்துக்கு பருப்பு லோட் சொல்லியிருக்கிறாங்க, அதை ஏற்ற போகிறோம். இன்றைக்கே இறக்கி இன்றைக்கே லோ இதுதான் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் இன்றைக்கே இறக்கி இன்றைக்கே ஏற்றுறது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். டோல்கேட்டை தாண்டி அங்கே ஒரு வேமெண்ட் இருக்குது, சாய்க்காட்டா, அதில் போய் வேமெண்ட் போட்டு அப்புறம் அங்கேருந்து லோடிங் பாயிண்ட்டுக்கு போனோம். பருப்பு போனோடனே ஏற்றிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஞாயிற்றுக்கிழமைன்றனால பி வண்டியே காலியாக இருக்குது. நார்மல் நாள் நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்திருந்தேன் பார்சல் ஏற்றுறதுக்கு. அப்போ கரெக்டாக அந்த நம்ம ஸ்ட்ரைட்டாக போய் அந்த ரயில்வே ட்ராக் மாதிரி வருது பாருங்கள், அந்த இடத்துல லோடு ஏற்றின பார்சல் லோடு. அந்த இடத்துலேருந்து இப்போ மெயின் ரோடு நம்ம வந்து இந்த பாலத்துக்கு அடியில் உள்ளே வந்து வெளியே வரோம் பாருங்கள். இங்கே வர்றதுக்கு கிட்டத்தட்ட வந்து மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனால் இந்த வாட்டி இறக்கிட்டு உடனே ஒரு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகல வந்து மெயின் ரோடு பிடிச்சிட்டோம். சில்பாட்டா சிக்னல் கிட்ட வந்துட்டோம். இந்த ரவுண்டனா கிட்ட லைட்டாக டிராஃபிக் காட்டுது. ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால இந்த காருக்காரங்கெல்லாம் வெளியில் போயிட்டு அவுட்டிங் அந்த மாதிரி போயிட்டு வராங்களே, அதனால என்னன்னு தெரில. இது வரைக்கும் அந்த டிராஃபிக் இல்லை, ஃப்ரீயாக வந்தது. இங்கே வந்து தான் லைட்டாக டிராஃபிக்காக இருக்குது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாக நிற்கிறேன். இன்னும் நம்ம போக வேண்டிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா இந்த வேர் ஹவுஸ்க்கு வந்து இன்னும் ஒரு கரெக்டாக ஆறரை கிலோமீட்டர் காட்டுது. சாய்க்காட்டால் போய் எடையை போட்டு இந்த லொக்கேஷன் நம்ம போகணும். இந்த குடோனில் இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு வாட்டி ஏற்றுறதுக்கு வந்து லோடு கேன்சல் ஆகி ஒரு ஷார்ட் வீடியோ போட்டோம் பாருங்கள். அந்த இடம் தான் இந்த இடம். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னா முட்டை குழம்பு, சப்பாத்தி. பாய் அவங்களே போட சொல்லிட்டேன், ஏன்னா இவ்வளோ நேரத்துக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அவங்களே போடுறேன்ட்டாங்க. மூணு பேர் சேர்ந்து போடுறோம், ஏழ்நூறுவா கொடுத்துருங்க நைட் நேரம் அப்படின்னாங்க. சரி லோடு ஏற்றிட்டு கிளம்பிட்டோம். இங்கேருந்து ஓட்ட முடிஞ்சால் ஓட்டுவோம், அப்படி இல்லைன்னா எக்ஸ்பிரஸ் பார்க்கிங் போய் அங்கே போய் போட்டு படுத்து தூங்க வேண்டியதான். காலையில் எடுப்போம் ஃப்ரெஷ்ஷாக. இப்போ இங்கேருந்து போய் எடையை போட்டு வெயிட்டு கரெக்டாக இருக்கா என்னன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை கிளம்பணும். முப்பத்தஞ்சு டன்னு எக்ஸ்பிரஸ் ஹைவேல டோல் இன் பண்ணி இந்த ஹைவே பார்க்கிங் வருது பாருங்கள், அந்த பார்க்கிங்கில் தான் இருக்கும். இப்போ வந்து மணி வந்து கரெக்டாக ரெண்டு மணி ஆகுது. எடையை பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு திருப்தியாக இருந்தது. ஏன்னா ஒரு ஒரு வாட்டி முப்பத்தஞ்சு டன்னுனா கம்மியாக ஏற்றிடுவாங்க, அப்படின்லாம் அதிகமாக ஏற்றிடுவாங்க. கம்மியாக ஏற்றுனா மறுபடியும் போய் லோடு பண்ணுற மாதிரி இருக்கும், பாயெல்லாம் கழட்டி. அதிகமாக ஏற்றினாலும் பேமெண்ட்டில் பாஸ் ஆகாது, மறுபடியும் போய் கழட்டி கொஞ்சம் இறக்கிட்டு வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. கரெக்டாக எழுநூறு மூட்டை ஏற்றி விட்டாங்க. முப்பத்தஞ்சு டன்னு இருபது கிலோ வந்தது. அதுவே ஒரு பெரிய சந்தோஷம். அதனால் வந்து கரெக்டாக இப்போ ரெண்டு மணிக்கு வந்துட்டோம். பார்க்கிங்கில் வந்து போட்டோம். ஒரு அஞ்சு மணிக்கு அந்த ரேஞ்சுக்கு எடுப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா காடு ஒன்றும் பெருசாக டிராஃபிக் இல்லை. இருந்தாலும் ஏன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு மணிக்கு அந்த மாதிரி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிங்கில் போட்டாச்சு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் காலையில் அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். எல்லாம் சேஃபாக வண்டி ஓட்டுங்க. Bye, good night. Friends, இப்போ எங்கே இருக்கோம்னா தார்வாடு தாண்டி பார் பாரத் பேலஸ்ன்னு ஒரு ஹோட்டல் வரும்ல, சேட்டா ஹோட்டலு, அங்கே தான் இருக்கோம். காலையில் ஆறரை மணிக்கு எடுத்தது எக்ஸ்பிரஸ் ஹைவே பார்க்கிங்லேருந்து. அங்கேருந்து எங்கேயும் நிப்பாட்டில் சி சங்கேஸ்வர் வந்து டீசல் ஃபுல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கே தான் வந்திருக்கோம். இப்போ இங்கே நைட்டு சாப்பிட்டு இப்போ மணி பார்த்திங்கன்னா ஒரு எட்டரை எட்டே முக்கால் ஆகுது. இப்போ இங்கேயே சாப்பிட்டு ஒரு மூணு மணிக்கு அந்த மாதிரி எந்திரிச்சு கிளம்பலாம். நைட்டு இங்கேயே படுத்து தூங்க வேண்டியது தான். தூங்கிட்டு காலையில் ஒரு மூணு மணிக்கு எடுத்தோன்னா வழியிலையும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இந்த பக்கம் பாஸ் பண்ணி போகிறதுக்கும் நல்லாயிருக்கும் நம்ம ஓட்டுறதுக்கு. இப்போ எல்லாம் நிறைய வண்டிங்க பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் விடிய காலைல அந்த மாதிரி எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போய் சாப்பிட்டு அப்படியே படுத்து தூங்க வேண்டியது தான். இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரேட்லாம் வந்து டிரைவருங்களுக்கு ஏற்ற மாதிரி ரீசனபுளாக தான் இருக்கும். இதுலேயே இன்னொரு உள்ள ஒரு ஹால் மாதிரி இருக்குது. அது இந்த கார்லெல்லாம் வந்து சாப்பிட்றவங்களுக்கு அங்கே தனியாக ஒரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து நார்மலாக டிரைவருங்க எல்லாருமே இங்கே தான் சாப்பிடுவாங்க. உங்களுக்கு ஏதாவது ஷாப்பிங் பண்ணணும் அந்த மாதிரி ஆசையாக இருந்தால் கூட இங்கே எல்லா விதமான பொருளும் கிடைக்கும். வந்தீங்கன்னா உங்களுக்கு வேணுன்றதை வாங்கிக்கலாம். சிக்கன் பிரியாணியை வந்து போன வாட்டி வரும்போதே சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஆனால் அதுக்கு முன்னாடி தந்தூரி ரொட்டியும் அண்டா கீமாவும் சொல்லிட்டேன். அதனால் இந்த வாட்டி வரும்போதே வந்து சிக்கன் பிரியாணி தான் சாப்பிட்ணுன்னு முடிவு பண்ணிட்டு தான் வந்தேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நான் இது வரைக்கும் இந்த சிக்கன் பிரியாணி வந்து இந்த ஹோட்டலில் சாப்பிட்டதில்ல, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். எந் நம்ம தமிழ்நாடு ஸ்டைலுக்கும் இங்கேயும் எப்படி டிஃப்ரெண்ட் எதுனா இருக்கா, இல்லை அது நல்லா இருக்கா இது நல்லா இருக்கான்னு இன்றைக்கி பார்த்துருவோம்.
சிக்கன் பிரியாணி வந்தாச்சு, எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிரியாணி வந்து எப்படி இருக்குன்னா பாஸ்மதி ரைஸில் நல்லா தான் இருக்குது. ஆனால் இது நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குது. நம்ம ஆம்பூர் ஸ்டைல்லலாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி கிடையாது. ஓகே, கொஞ்சம் காரசாரமாக நல்லா தான் இருக்குது. ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம். சின்ன பசங்க விளாட்ற ஐட்டத்துலேருந்து பெரியவங்க யூஸ் பண்ணுற எல்லாமே நிறைய பொருள் வச்சுருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாப்பிட்ட பிரியாணியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா. நூற்றி நாற்பது ரூபாய்க்கான கறி ஒர்த்தாக இருந்துச்சுன்னா ஒர்த்தாக இருந்துச்சு. ஆனால் வந்து அந்த பிரியாணியோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு இது பழக்கப்படலையோ, இந்த மாதிரி நான் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணதில்லை. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டாக காரமாக ரெண்டும் கலந்துருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இது. பிரியாணியில் இத்த இந்த மாதிரி வெரைட்டியும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவ்வளோதான். மூணு மணிக்கு கிளம்புற மாதிரி வாட்ச்மேன் அண்ணாகிட்ட சொல்லியிருக்கோம். லோடு வந்து எங்கே இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்கிறது. Good night, bye. காலையிலேயே இங்கே ஒரு கேரளாக்கார் சேட்டாங்கன்னா அது வந்து முன்னாடி டயர் வேறு பஞ்சர் ஆகி போச்சு. அது ஊரில் எங்கேயோ டைட் பண்ணியிருப்பாராட்டுது, இல்லை வழியில் பஞ்சர் ஆயிடுச்சு எங்கேயோ டைட் பண்ணியிருப்பாராட்டுது. போல்டே கலர் மட்டும் ஒன்றா நம்பரில் வச்சு டைட் பண்ணிட்டாராம்மா, கழட்டவே முடியல. அப்புறம் இந்த தாபாலே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி இருக்கார்ல, அவர்கிட்ட சொல்லி இந்த வண்டி எடுத்து வந்து டயர் கழட்டுறாங்க பாருங்க, அவங்கள வர சொல்லி இருக்குது. அவங்க வர்றதுக்கு அறுநூறு, மீதி பஞ்சருக்கான செலவு என்னவோ அது கொடுக்குற மாதிரி சார்ஜஸ். பார்க்கிங்கே ஃப்ரீயாக தான் இருக்குது, ஆனாலும் இந்த மாதிரி ரோட்லேயே தான் நிப்பாட்டணுங்கிறாங்க.
மணி நாலு மணிக்கு தார்வாட்லேருந்து எடுத்தோம். இப்போ மணி ஆறு மணி ஆகுது. ஆவேரிக்கு முன்னாடி இருக்கிற டோல்கேட்டில் இருக்கோம். ஆனால் ஒரு டீ கடை கூட காணோம். டீ கடைக்காரெலாம் எங்கே போனாங்கன்னே தெரில. டயர்டாக இருக்குது. டயர்டுன்னு சொல்ல முடியாது, லைட்டாக ஒரு டீ போடலாமான்ற ஒரு ஃபீல். ஆனால் ஒரு டீ கடை கூட இல்லை. சரி, முன்னாடி அடுத்த டோல்கேட் ஆவேரி தாண்டி இருக்கிற டோல்கேட்டில் பார்ப்போம். ஒரு டயர் செக்கப் பண்ணியாச்சு. மும்பையிலேருந்து லோடு ஏற்றிட்டு வந்ததுலேருந்து நேற்று ஒரு வாட்டி பார்த்தோம், மறுபடியும் இன்றைக்கி ஒரு வாட்டி செக் பண்ணுறோம். ஏன்னா இது வந்து துவர லோடு ஏற்றிட்டு வந்துருக்குறோம், அதனால் வந்து பார்த்துக்கிறது நல்லது. காலையிலேயே ஆர்டிஓ விட்டு மாட்டியாச்சு. காலையிலேருந்து இதோட ரெண்டாவது விபத்து. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் தான் அப்சைடாக இருக்குது. உண்மையிலேயே மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த ரெண்டாவது விபத்தாயிருக்கிற இடத்துல இருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் அவருக்கு அந்த தாபா இருக்குது. அவங்க எம்ஹெச் வண்டி ஆட்டுக்குது. அவங்க ரெகுலராக அந்த தாபாவில் தான் நிப்பாட்டுவாங்களா என்னன்னு தெரில. தாபா வரைக்கும் வந்திருப்பாரா என்னன்னு தெரில. அதனால் தயவு செஞ்சு தூக்கம் வர மாதிரி இருந்தால் ஃபோனை எடுங்க. மேப்பில் தாபா இல்லை பெட்ரோல் பம்பு என்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு அதை பாருங்கள். அங்கே படுக்கிற வசதி இருந்தாலும் இல்லைனாலும் ஒரு அந்த இடத்துல போய் ஒரு பத்து நிமிஷம் நின்று ரிலாக்ஸ் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு சீட்லேயாவது உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டா கூட அந்த தூக்க கலக்கம் கொஞ்சம் இதாகும். அதனால் வந்து தயவு செஞ்சு பார்க்கிங்கில் நிப்பாட்டுறதுக்கு தயங்காதீங்க. ஏன்னா வந்து நம்ம நினைப்போம் ஓட்டிடலான்னு, ஆனால் ஓட்ட முடியாது. உண்மையிலேயே ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி விபத்தெல்லாம் பார்க்கும்போது. ஆனால் ரெண்டு ரெண்டு வண்டியிலுமே வந்து உயிர் சேதம் எதுவும் கிடையாது. வண்டி மட்டும் அப்செட்டாக இருக்குது. ரெண்டு ரெண்டு வண்டியிலுமே டபுள் டபுள் டிரைவர். தூக்கம் வரும்போது கண்டிப்பாக தூக்கம் வந்துடும். தயவு செஞ்சு பார்த்து கவனமாக வண்டி ஓட்டுங்க. இன்னொரு வண்டி போகுது, ட அவங்க டர்னு போயிடுவாங்க, அவங்களோட இறக்கிடுவாங்க, நீங்கள் ஓட்டாதீங்க. நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த அளவு கிடைச்சா போதும். அடுத்தவங்களோட ஓட்டத்துக்கு நம்மளும் பயணிக்க முடியாது.
பிரேக் வேறு கம்மியாக இருக்குது, அப்படியே பிரேக் வச்சுட்டு போயிடலாம். போன வாட்டி அவர்கிட்ட தான் க்ரீஸ் அடித்தோம். ஆಯ್ತಾ ಊಟா தலைவன் வராரு பாருங்க. அண்ணங்கிட்ட வந்தால் க்ரீஸ் அடிச்சுக்கோங்க. பாருங்க, க்ரீஸு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். எஸ்டண்ணா க்ரீஸோ?
இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது.
ஆ இரநூத்தி இருபதா? ஏன் இரநூத்தம்பதுலேருந்து இரநூத்தி இருபது?
இல்லை, எவ்வளோதான் இது பிஎஸ்சிக்ஸுக்கு.
அப்படியா? சரி, நம்ம வந்தால் இவர்கிட்ட அடிப்போம் க்ரீஸ் எப்பயுமே. வந்தால் அடிச்சுக்கோங்க, நல்லா நீட்டாக அடிச்சு விட்ருவாரு. இங்கே ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது, சாப்பிட்டு பார்ப்போம்.
ಅದಕ್ಕೆ ಏನಾರು ಮಾಡಿ ಅದೊಂದು ಕಳ್ಸುವ ನಾ ಮುಂದಿನ ನೀವು ಹಚ್ಕ ಬಿದ್ದಾಗ ಬರೋದಿಲ್ಲ ಮರ ಅದು ಈಗ.
நம்ம வீட்டில் கேட்டால் எப்படி போட்டு தருவாங்க அந்த மாதிரி முருவலாக நல்லாயிருக்கு.
ಅವ ಏನದ ಈಗ ಎಲ್ಲ ಊಟದಾಗ ಅದೇವಿ.
மூணு தோசை, அப்புறம் ஒரு ஆம்லேட்டு, அப்புறம் ஒரு டீ, எல்லாமே சேர்த்து எழுபத்தஞ்சு ரூபா ஆகுது. தோசை வந்து பதினஞ்சு ரூபா, ஒரு ஆம்லேட் வந்து இருபது ரூபா, டீ வந்து பத்து ரூபா. தோசை உண்மையிலே வீட்டில் போடுற மாதிரி நம்ம வீட்டில் அம்மாலாம் செஞ்சு தருவாங்களே முருவலா மீடியம் சைஸாக, அதே மாதிரி தான் இருந்தது. சட்னி சாம்பார் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பர்ஃபெக்டாக இருக்குது. ஜோயா ஹோட்டலுக்கு வாங்க, உண்மையிலே நல்லாயிருக்கு. கிருஷ்ணகிரி வந்தாலே இந்த மீன் சாப்பாடு ஞாபகம் வந்துடுது. போய் ஒரு புடி பிடிச்சி நாக் அவுட் பண்ணிட்டு வந்துடுவோம். அந்த நம்ம எப்பயும் நிற்கிற கடைக்கிட்ட வந்து இடம் இல்லை, அதனால் நம்ம குளிப்பாங்கள்ல இந்த ஆற்றுக்கிட்ட, அங்கேயே நிப்பாட்டேன். இங்கேருந்து சும்மா ஒரு நூறு மீட்டர் தான், போய் சாப்பிட்டு வருவோம்.
ಅದು ಒಂದು ಗ್ಯಾಪ್.
சூட சூடாக வந்து விட்டதே. ஒரு பாறை மீன், ஒரு ஜிலேபி மீன், ரெண்டுத்தையும் இன்றைக்கி அடித்து நாக் அவுட் பண்ண போகிறோம். எப்போ போகும்போது போகும்போது கூட சாப்பிடல, போன ட்ரிப்பு வரும்போது சாப்பிட்டது, மறுபடியும் இப்போ தான் வந்திருக்கோம். பத்து நாள் மேலே ஆகிப்போச்சு. அடித்து நவத்து போகிறேன் நீ. எப்பா சுவாமி, வயிறு மட்டும் சாப்பிட்டாவே அப்படியே ஒரு மாதிரி மயக்கமாக வர மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி கேராக ஒரு மாதிரி இருக்குது. சரிங்க, நம்ம சேலத்தில் லோடு இறக்குறது பார்ட்டிக்கு ஃபோன் பண்ணி எந்த வேமெண்ட்டுக்கு வரணும், குடோனுக்கா வேர் ஹவுஸுக்கா என்னன்றது கேட்டுக்குவோம். மும்பையிலேருந்து நம்ம பருப்பு ஏற்றிட்டு வந்துருக்குறோம், உடச்ச பருப்பு. ஆனால் துவரை எப்பயும் ஏற்றிட்டு வரல, இந்த ஃபஸ்ட் டைம் ஏற்றிட்டு வரோம். அதனால் நம்மளுக்கும் நெளிவு சொல்லி தெரியாது. இப்போ மொத்தமாக போய் அங்கே போய் மாட்டிக்கூடாது. பார்ட்டி நம்பர் அனுப்பியிருக்கிறாங்க, கூப்பிட்டு பேசிடுவோம்.
ஹலோ.
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ
நான் மும்பையிலேருந்து தோரம் ஏற்றிட்டு வந்திருக்குங்கண்ணா. பதினாறு வீல
ஆ பில் அனுப்பிச்சிருக்கேன், பார்த்துட்டு கூப்பிட்றேன்.
பில் அனுப்பி விட்டுங்களாண்ணா?
ஆ விநாயகர் பார்க்கிங் தெரியுமில்ல?
அண்ணா
விநாயகர் பார்க்கிங் தெரியுமில்லண்ணா?
விநாயகா பார்க்கிங். சரிங்கண்ணா. எந்த எந்த ரோட்லிங்கண்ணா வருது?
அதான்ப்பட்ட கண்ணமட்டிண்ணா.
கந்தம்பட்டி. சரிங்கண்ணா.
ஆ ஆ அங்கே வந்துடுங்க.
இப்போ நைட்டு வந்து அங்கே ஆல்ட் ஆகலாமாண்ணா?
சரி ரைட்டா. ஆ
எடை போட்டு மில்லு எங்கண்ணா லொக்கேஷன் எதனா அனுப்பி விட்றீங்களா வாட்ஸ்அப்?
இல்லை இல்லை, நீங்கள் வந்து வேமூரில் வெயிட் பண்ணீங்கன்னா போதும். காலைல பத்து மணிக்கு வந்து சாம்பிள் பார்த்து அதுக்கப்புறம் அனுப்பிச்சோம்.
சரி, நான் விநாயகர் பார்க்கிங்கில் எடுத்துகிட்டு வந்து இப்போ வண்டி போட்டால் போதும். காலைல வந்து சாம்பிள் பார்த்துட்டு ஓகேண்ணா, அப்புறம் எடையை போட்டு இறக்கலாம்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், அவ்வளோதாண்ணா.
ஓகேங்களாண்ணா? சரி ஓகேங்கண்ணா. நான் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஆயின் மெசேஜ் போடுறேன். எதனா லொக்கேஷன் இருந்தால் ஷேர் பண்ண முடியுங்களா?
ஆ ஆமாம் ஆமாம், பில்லை போட்டு விட்ருங்க எனக்கு.
பில்லும் போட்டு விட்றேங்கண்ணா. அப்படியே உங்களுக்கு லொக்கேஷன் எதாவது இருந்தால் வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் அனுப்பிவிடுங்க.
லொக்கேஷன் போட்டுறேன் போடுறேன் போடுறேன் போடுறேன்.
சரி ஓகேங்கண்ணா, நன்றிங்கண்ணா. சரி ஓகேங்க. ஆனால் போனாட்டி ஓமலூர் பருப்பு ஏற்றிட்டு வந்து எத்தனை நாள் கொடுத்தாங்களா வேலை? மூ ரெண்டு நாள், ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன்கிழமை தான் இறக்குனாங்க. நாலாவது நாள் தான் இறக்குனாங்க. கடவுளுக்கு தான் வெளிச்சம், போனால் தான் தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு. சரி வாங்க போவோம். ஆனால் நம்மளுக்கு முன்னாடி ஒரு வண்டி, நம்மளுக்கு முன்னாடி மூணு வண்டி ஏற்றிருக்கு. நம்ம ஏற்றுன அன்னைக்கு நாலாவது வண்டி ஒருத்தர் ஏற்றினாரு, நான் அஞ்சாவது வண்டி. நம்மளுக்கு பின்னாடி ரெண்டு வண்டி வருது. எல்லாமே அங்கே தான் வருதா என்னன்னு தெரியல, போய் பார்ப்போம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ். தொப்பூர் டோல்கேட்டுக்கு தாண்டி நம்ம இந்த காடு இறங்கறதுக்குள்ள ஒவ்வொரு நடையும் ஒவ்வொரு விதமான விபத்து. இந்த வாட்டி பாருங்க, நம்ம அந்த செக் போஸ்ட் இருக்கு பாருங்க, கோ ஸ்லோ அப்படின்னு சொல்லிட்டு வேக்கம் செக் பண்ண சொல்லி பாக்குறாங்களே, அந்த செக் போஸ்ட்டுக்கும் முன்னாடியே, அதாவது காடு இறங்குறதுக்கு முன்னாடியே வண்டி பிரேக் டவுன் ஆகி கீழே விழுந்துக்க மாட்டேங்குது. ட்ரைலர் வண்டி. செக் போஸ்ட் இங்க இருக்குது. செக் போஸ்ட்டு போறதுக்கு முன்னாடியே என்ன வேகத்துல வந்து எப்படி விட்டாங்களோ தெரியல. எப்படி எவ்வளோ அவேர்னஸ் வீடியோ வந்தால் மக்களுக்கு போய் கொண்டு போய் அது சேர மாட்டேங்குதா இல்லை என்ன பிரச்சனைனே தெரிய மாட்டேங்குது.
வேக்கம் செக் பண்ணுங்கண்ணா. பேக் சைடில் இருக்கிற வண்டிலாம், ஃப்ரண்ட்ல இருக்கிற வண்டி வேக்கம் ஓகேவாண்ணா?
பாருங்க, இந்த மாதிரி ரைட் சைடில் வண்டி வந்து தேவையில்லாம எல்லா வண்டியும் லெஃப்ட் சைடில் வந்து இந்த மாதிரி தேவையில்லாம வந்து காட்டில் வந்து கவுந்துறாங்க. நான் இந்த லொக்கேஷனுக்கு இதுக்கு முன்னாடி போனதில்லை, லொக்கேஷன் போட்டிருக்காங்க. அவங்க போட்ட லொக்கேஷன் வச்சு தைரியமாக போயிட்டு இருக்கிறேன். கரெக்டான வழியில் கூட்டிகிட்டு போவோமா இல்லை எங்கேயாவது முட்டு சந்து தானான்னு தெரில.
லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். அவங்க சொன்ன இடம் வந்து ஸ்ரீ விநாயகர் வே பிரிட்ஜுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பார்க்கிங்கு. அவங்க மேப்பு போட்ட லொக்கேஷன்லேருந்து ஒரு நூற்றம்பது மீட்ரு முன்னாடி வர மாதிரி இருந்தது. அதுக்கு பின்னாடியே அப்படியே பேக் சைடே வந்து பார்க்கிங்கு வந்து வந்துட்டோம். எல்லோரும் அந்த லெஃப்ட் சைடில் லாரி எல்லாம் வந்துட்டு இருக்கோம்ல, அப்புறம் ரைட் சைடில் இந்த ராஜஸ்தான் வண்டி ஒருத்தர் தெரியாமல் வந்துட்டார். அவர் பிடிச்சி நிப்பாட்டாங்க. நிப்பாட்டி அப்புறம் அட்வைஸ் பண்ணி இந்த மாதிரி எப்போ வந்தாலும் லெஃப்ட் சைடில் வரணும், வேக்கம் செக் பண்ணி வரணும் அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் ஏதோ சொல்லி அனுப்பி விட்டாங்க. இந்த மாதிரி தெரியாமல் புதுசாக வரவங்க விழிப்புணர்வு இல்லாமல் வந்துடுறாங்களா? சாம்பிள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மணி ஒரு பத்தரை அந்த ரேஞ்சில். மொத்தம் மூணு வண்டி வந்துருந்தது. அதில் வந்து நம்ம வண்டி வந்து மொதல் வண்டி. நம்மளது வந்து இப்போ வந்து சாம்பிள் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. எங்கே இறக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா லீ பஜாருக்குள்ளார போய் இறக்கணுமாமா. அங்கேருந்து குடோன்லேருந்தே ஒரு ஆள் அனுப்பி விட்றேன். அவங்க வந்ததுக்கப்புறம் பக்கத்தில் எடையை போட்டு அதுக்கப்புறம் அவரே கூட்டிகிட்டு போயிடுவாராம்மா. அதனால் ஒரு நம்மளுக்கு ஒரு டென்ஷன் இல்லாமல் போகலாம், ஏன்னா அங்கேருந்தே ஆள் வராங்கன்றதுனால. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போய் இறக்கிட்டு அதுக்கப்புறம் ரிசீவ்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் வந்துட்டாங்க. அவர் வந்து பைக்கில் வந்துருக்கிறாரு, முன்னாடி போயிட்டு இருக்கிறாரு. அப்படியே அவரை ஃபாலோ பண்ண வேண்டியதுதான். ஃபர்ஸ்ட் இங்கே போய் எடையை போட்டுக்கிட்டு சண்முகா வே பிரிட்ஜில் எடையை போடணும். அங்கே போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் லீ பஜாருக்குள்ளார போகணும். எடையை போட்டு எப்படியோ ஒரு வழியாக வந்து இங்கே இடம் சேர்ந்துட்டோம். வழி மட்டும் வார்த்தையால் சொல்லவே முடியாது. ரொம்ப அப்படி சின்ன சின்ன சந்து மாதிரி தெரு வீதிக்குள்ளார போகும் பாருங்க, அவ்வளோ அதை விட சின்ன சின்ன சந்து. அவங்களுக்கு போகும்போது காட்டுறேன். எப்படியோ ஒரு வழியாக வந்து இடம் சேர்ந்துட்டோம். ஆனால் ஒரு மூணு கட்டிங் வந்து சரியான அப்படி ரொம்ப சுகர்னா சுகராக இருக்குது. இவ்வளோ கச்சிதமாக இருக்குது. எப்படி தான் இந்த இடத்துல பதினாறு வீலில் வரும்னு நம்பி கூட்டிகிட்டு வந்தாங்கன்னே தெரில. எப்படியோ ஒரு வழியாக வந்து இடம் சேர்ந்துட்டோம். போகும்போது காட்டுறாருங்க எப்படி இருக்குன்னு வழி.
அதை மட்டும் ஏறி விளைங்கண்ணா.
ஆ சரிண்ணா,
இல்லைன்னா மட்டும் ஒட்டி விடாதீங்க, டயர் அடி வாங்கும்.
லெஃப்ட் சைடு நல்லா ஏறி இப்போ.
ஆமாம், சூப்பராக இருக்கு. மேலே மரம் இடிக்க போகிறாங்க.
சரிண்ணா, ஆல்ரெடி மரம் வேறு டெச்சே இருக்க மாட்டேங்குது.
ஆ இந்த பக்கம் வந்துருங்க, அந்த பக்கம் அந்த பக்கம் வந்துருங்க. ஆ இப்படியே போகணும் நான். ஆ
வந்த வழியே போயிருங்க.
குறுக்க இந்த கௌசிக் வந்து அப்படின்ற மாதிரி தான் வராங்க. ப்ளஸோட லாரி வந்தால் கூட பயப்பட மாட்டேங்கிறான். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று புதன்கிழமை வந்து லீ பஜாரில் துவரை இறக்கணும். இன்றைக்கி வியாழக்கிழமை காலையிலேருந்து எதுவும் லோடு சொல்லலை. அதுக்கப்புறம் இப்போ மணி வந்து ஒரு ரெண்டு மணி ஆகுது. இப்போ தான் கிருஷ்ணகிரியில் கல் லோடு இருக்குது, ஒரு முப்பது டன்னு கேரண்டி சொல்கிறாங்க, போய் ஏற்றுங்க அப்படின்னாங்க. நம்மளது வந்து பதினாறு வீலு.